Welcome to my channel Varsha's Diaries. நான் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக கடையில் கிடைக்கிறது வரைக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக ஈஸியான மெத்தடில் குக்கரில் எப்படி பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோடய ஸ்டைலில் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
அதுக்கு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு 3 டீஸ்பூன் சீரகம், 3 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1.5 டீஸ்பூன் நல்ல மிளகு, 6 டீஸ்பூன் மல்லி, முழு மல்லி, அப்புறம் 3 நட்சத்திர சோம்பு, ஸ்டார்னு சொல்லுவோம் தெரியுமா, அது 3லேருந்து 4 வரைக்கும் போட்டுக்கலாம். அப்புறம் 15 ஏலக்காய், 15 கிராம்பு, அப்புறம் ஒரு 3 பீஸ் பட்டை, அதுக்கப்புறம் 3 பிரியாணி இலை. இவ்வளோத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து பொடிச்சு எடுத்துக்கணும். இதை வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும், கரைஞ்சிடக்கூடாது. எல்லாமே சூடாக இருக்கணும். லைட்டாக அதுலேருந்து ஸ்மெல் வரும், அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதில் உள்ள ஹீட்டெல்லாம் போய் நல்லா ஆறுனதும் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்ல போகிறது 6 கப் அரிசியோட மெஷர்மெண்ட். இனி பிரியாணி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். 5 டேபிள் ஸ்பூன் நெய் வேணும். அப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் வேணும். தேங்காய் எண்ணெய் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டோட பேஸ்ட் எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை மிளகு சின்னதுன்னா ஒரு 6 மிளகு, பெருசுனா ஒரு 3 மிளகு போதும். அப்புறம் மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன், மிளகு பொடி 2 டீஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலா, 3 தக்காளி, அப்புறம் ரம்பா இலை, புதினா இலை, மல்லி இலை, இவ்வளோத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா 1.5 கப்பு தயிர். எந்த கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுக்கமோ அதே கப் அளவுக்கு தான் நம்ம தண்ணியும் தயிரும் எடுக்கணும். 1.5 கப்பு தயிர். அப்புறம் சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கணும். பெரிய உள்ளி ஒரு 3/4 கிலோ எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் 6 கப்பு பாசுமதி அரிசி எடுக்கணும். அப்புறம் தண்ணி வந்து 1 கப்புக்கு 1.5 கப் வச்சு 6 கப்புக்கு 9 கப் எடுக்கணும். ஆனால் நம்ம நிறைய பிரியாணி வைக்கும்போது தண்ணி குறைஞ்சுன்னா அடி பிடிக்கும். அதனால் நான் அரை கப் கூட வச்சுருக்கேன், 9.5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அரிசியை கழுவி எடுத்துக்கணும். பிரியாணி பண்ணும்போது அரிசியை ஊற வைக்கணும். நம்ம பிரியாணி அரிசி சமைக்கிறதுக்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை சூடு பண்ணணும். குக்கர் சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை விடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலை விடணும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யும் எண்ணெயும் சூடானதும் அதில் நம்ம ஸ்பைசஸ் போட்டுக்கணும். ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, அப்புறம் ஒரு பிரியாணி இலை, இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும்.
அப்புறம் அதில் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க உள்ளியை போட்டு வதக்கணும். உள்ளி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, நம்ம உள்ளி வதங்குறதுக்காக தான் இப்போ உப்பு போடுறோம். கொஞ்சமாக உப்பு போட்டு உப்பு எல்லா இடமும் மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். கோல்டன் ப்ரௌன் வாரது வரைக்குமே நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போது உள்ளி பாதி வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் மூடி போட்டு வேக வைக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கோல்டன் ப்ரௌன் ஆயிருக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணும்போது இஞ்சி விடைக்கும் பூண்டு அதிகமாக போடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். உள்ளிக்கு அப்புறம் நம்ம இது போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும் பிரியாணி. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலாவை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலா விடைக்கும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலாவில் பிரியாணி வச்சா தான் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் இடையில சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸும் தெரியும். அப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி எல்லாத்தையும் மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். இந்த தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக கிடந்தால் நல்லா இருக்காது. பேஸ்ட் ஆகுற வரைக்கும் வதக்கணும்.
இப்போது தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி ஆயாச்சு. இனி இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இலையெல்லாம் ஆட் பண்ணணும். ரம்பா இலை, புதினா இலை, அப்புறம் மல்லி இலை எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த இலையெல்லாம் கொஞ்சம் வாடுறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த இலையெல்லாம் போட்டோம் அப்படின்னா நம்ம பிரியாணி வந்து ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இலையெல்லாம் போடுறது.
இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க தயிரை ஆட் பண்ணணும். தயிர் வந்து ஒரு புளிப்புக்காக நம்ம ஆட் பண்ணுறது. உங்ககிட்ட தயிர் இல்லை அப்படின்னா ஒரு லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் லெமனை விடைக்குமே தயிர் தான் நல்லாயிருக்கும். தயிர் விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். தயிர் வந்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம இதை சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் எப்போவுமே நிறைய போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஆனால் 1.25 கிலோ 1.5 கிலோலாம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சிக்கன் எப்போவுமே நல்ல எலும்புள்ள சிக்கனாக எடுத்துக்கணும். அதுதான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை வேக வைக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சம் உப்பு போட போகிறோம். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம்.
பிரியாணிக்கு எப்போவுமே தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். தண்ணி கூடிட்டு அப்படின்னா நல்லா வெந்துடும், தண்ணி குறைஞ்சிட்டு அப்படின்னா கரைஞ்சிரும். அதனால இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அரிசி ஊற வச்சோம் தெரியுமா, அந்த தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம இப்போ சிக்கனை வேக வைக்க போகிறோம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்திருக்கணும், நல்லா ஜூஸியாக வேணும் அப்படின்னா குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே பண்ணும்போது 2 விசில் வச்சு தான் எடுப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சிக்கன் ரொம்ப வெந்திருந்தால் தான் பிடிக்கும். அதனால் 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விசில் போகிற வரைக்கும் அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு விசில் போன அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா சிக்கன் குக்காக இருக்கும். இனி நம்ம அரிசியும் போட்டு ஒரு விசில் வைக்கும்போது இன்னும் நல்லா குக்காக இருக்கும். அப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியும் தண்ணியும் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி எப்போவுமே அரை மணி நேரம் தான் தண்ணியிலேருந்து ஊறி இருக்கணும். இல்லை ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அரிசி பொடிஞ்சு பிரியாணி நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பொடியரி மாதிரி ஆயிரும். அதனால கரெக்டாக 30 நிமிஷம் தான் நம்ம ஊற வைக்கணும் தண்ணியில். அரிசி போட்ட அப்புறம் ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, அரிசியெல்லாம் பொடிஞ்சிரும். நார்மலாக லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதில் உப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். காரம் கம்மியாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கணும். அந்த தண்ணியில் நம்ம டேஸ்ட் பார்த்தா நமக்கு தெரியும். நம்ம அதில் உப்பு பார்க்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போந்தான் எல்லாம் வெந்து அரிசிலெல்லாம் பிடிக்கும்போது கடைசி கரெக்டாக இருக்கும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் அடித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் விசிலெல்லாம் இறக்கி விட்டுறணும். விசிலெல்லாம் இறக்கி விட்டுட்டு உடனே குக்கரை ஓப்பன் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா நம்ம இன்றைக்கி நிறைய அரிசி வச்சுருக்கோம், 6 கப் அரிசி வச்சுருக்கோம். அதனால் இப்போது நீங்கள் 2 கப்பு இல்லைன்னா 4 கப் அரிசி வச்சு பிரியாணி வச்சிங்க அப்படின்னா ஒரு விசில் அடித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசில் போகிறது வரைக்கும் குக்கரை அப்படியே வச்சுட்டு விசில் ஃபுல்லாக போனது தான் ஓப்பன் பண்ணணும். ஆனால் 6 கப்பு 8 கப்பு அப்படிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விசில் அடித்து அதை ஆஃப் பண்ணதும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு உடனே ஓப்பன் பண்ணி விட்டுறணும். இல்லை அப்படின்னா நல்லா வெந்துடும். குக்கர்லேருந்து விசிலெல்லாம் போனதும் நம்ம அதை உடனே ஓப்பன் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். ஏன் அப்படின்னா அந்த ஹீட்டில் இருந்து அப்படின்னா நல்லா வெந்துடும். அதனால் நம்ம ஓப்பன் பண்ணி உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பிரியாணி நல்லா குக் ஆகி சூப்பராக வந்திருக்கு. உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. இதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. மெதுவாக சைட்லேருந்து அப்படி எடுக்கணும். இல்லை அப்படின்னா இதுவே பொடிஞ்சிரும். பிரியாணியோட வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா அரைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து இதே மாதிரி பிரியாணி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கடையில் வாங்குகிற பிரியாணி பிடிக்கவே செய்யாது. எனக்குமே அப்படி தான். நான் வைக்கிற பிரியாணிக்கு நான் அவ்வளோ அடிக்ட்டு. வெளியே எங்கே சாப்பிட்டாலும் நான் வைக்கிற டேஸ்ட் எனக்கு வராது. வெளியே ஷாப்பில் அப்புறம் ஃபங்க்ஷன் வீடு எங்கே சாப்பிட்டாலுமே நான் வைக்கிற பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்லேயுமே எல்லாருக்குமே பண்ணி கொடுங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கடைக்கு பிரியாணி வாங்க கண்டிப்பாக போக மாட்டீங்க. இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்த அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எந்த கலருமே ஆட் பண்ணலை. ரைஸ் எல்லாம் நல்லா குக் ஆகி உதிரி உதிரியாக இருக்குது. சிக்கனுமே நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த பிரியாணி 7லேருந்து 8 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you.